ஏற்கனவே பெட்டிக்குள்ள பல மனுக்கள் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது எந்த பெட்டிக்குள்ள போய் இந்த மனு தூங்க போகுது நமக்கு தெரியாது. அதனாலதான் அன்னன்னைக்கு மக்களுக்கான திட்டங்களை அன்னன்னைக்கு தீர்வு கண்டிருந்தா இன்னைக்கு போய் நீங்க மக்களோடு ஸ்டாலின் போக முடியாது. நான் கேட்கிறேன், மக்களோடு ஸ்டாலின்னா மக்கள் எங்க இருக்காங்க? அரசாங்க மருத்துவமனையில் தான் இருக்காங்க. காணொலியில மக்களை பாக்குறதோட நேரலையாக நேரலையாக மக்களை பார்த்திருக்கலாம்ல. ஆக அரசாங்கம், தமிழக அரசாங்கம் முற்றிலுமாக மக்களை ஏமாற்றி வருகிறது. ஆனா மத்திய மறுபடியும் மறுபடியும் மத்திய அரசு குறை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு கூட தலைநகரங்கள டயாலிசிஸ்க்காக பதி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் பிரதமர் டயாலிசிஸ் திட்டத்தினால பலன் பெற்றிருக்கிறாங்க. அதனால மோடிஜி அவர்கள் எந்த பாராபட்சம் இல்லாம தமிழகத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனா இன்னைக்கு மக்களை அப்பட்டமாக ஏமாற்றுவதுதான் உங்களோடு ஸ்டாலின், வீட்டிற்கு வீடு நாங்க வருகிறோம் என்றதெல்லாம் இதுவரைக்கும் செய்யாத கடமை, கடமை தவறியவர்கள் நீங்கள். இன்னும் நாற்பத்தைந்து நாட்கள் உங்களால் செய்ய முடியாது. அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் காண்பீர்கள்.